ஏழை பனை ஏரியின் மகளாக பிறந்த அவள் தந்தையை இழந்த பின் வறுமையில் தவிக்க அவளது அழகினால் பல இளைஞர்கள் அவளை விரும்பினாலும் அவள் யாரையும் ஏற்க மறுக்கிறாள். அவள் விரும்பிய சூசைமுத்துவை மணந்து கொள்ள அந்த ஊரின் செல்வந்த இளைஞன் பொறுக்க முடியாமல் சூசைமுத்துவை கொன்று விபத்தாக சொல்லிவிடுகிறார். கணவனை இழந்த துயரத்தில் அவளது தாய் இறக்க ஆதரவற்ற சேசுமரியாயி அன்னை மரியாளிடம் பிரார்த்தனை செய்கிறாள். அன்னை மரியாள் கனவில் தோன்றி இறைவன் உதவுவான் என சொல்கிறாள். மறுநாள் நாரைகள் மீன்களை அவளது வீட்டு வாசலில் போடும் அதிசயம் நிகழ்கிறது. இதனால் அவள் பசியிலிருந்து விடுபடுகிறாள். இதை பொறுக்க முடியாத அந்த செல்வந்த இளைஞன் அவள் மீது தவறான பழியை சுமத்தி இரவில் ஒரு கள்ள புருஷன் அவளுக்கு மீன் தருகிறான் என்று ஊராரை நம்பச் செய்கிறார். ஊரார் அவளை மன்னனிடம் கொண்டு சென்ற போது மன்னன் உண்மை விசாரிக்காம் சேசுமரியாயிக்கு நடைவிளக்கு எரித்தல் என்ற கொடூரமான தண்டனை விதிக்கிறான். நெருப்பில் எரியும் போது சேசுமரியாயி சாபமிட்டு உயிரிழக்கிறார். அவளை குற்றமின்றி தண்டித்ததற்கு ஊரே அழியட்டும், மண்மழையால் மூடப்பட்டு போய்விடட்டும் என்று அவளது சாபம் பலி ஊரே மண்ணுக்குள் புதைந்து அழிந்து.